இதுதான் பாஜகவுடைய மாநில மகளிரணி பொருளாளர் மாலினி ஜெயச்சந்திரன் டிஆர்ஓ கையெழுத்து போலியா போட்ட போலியான என்ஓசி இந்த என்ஓசி எதுக்காக வந்து இவங்க மோசடி செஞ்சிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் பொடவூர் கிராமத்தில் அரசுக்கு சொந்தமான பூமி தான நிலம் ஒன்றரை ஏக்கரை நிலத்தை வந்து இந்த என்ஓசி போலியான என்ஓசியை ரெடி பண்ணி அரசுக்கு சொந்தமான பூமி தான நிலத்தை அரசுக்கே விற்று பணம் வாங்கியிருக்கிறாங்க சாதாரண ஒரு ஏழை எளிய ஜனம் தான் அப்பன் கையெழுத்த புள்ள போட்டாலோ புள்ள கையெழுத்த அப்பம் போட்டாலோ உடனே வந்து காவல்துறையை வந்து கைது பண்ணி சிறையில் தூக்கி வச்சுருங்க ஒ ஒன்றரை ஏக்கரா நிலத்துக்கு ஒரு என்ஓசி போலியோ ஒரு டிஆர்ஓ மாவட்ட வருவாய் அலுவலருடைய கையெழுத்த போலியோ போட்டதுக்கு ஏன் ஒன்றும் நடவடிக்கை எடுக்காமல் வச்சிருக்கிறாங்கன்னு தெரில அதே போல ஒரு சாதாரண ஒரு சென்ட்டு நிலத்துல வசிச்சின்னு இருக்கிற தமிழ்நாட்டுடைய பூர்வீக குடி மக்கள் ப பரம்பரை பரம்பரையாக வசிச்சிருந்தால் கூட ஆக்கிரமிப்புன்னு சொல்லி அகற்றுகிற காவல்துறையை அரசாங்கமோ ஒன்றரை ஏக்கர் அரசு நிலத்தை வந்து அரசுக்கே விற்று பணம் பார்த்துருக்குறாங்க இது இவங்க மேலே ஏன் ஒன்றும் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறீங்க காஞ்சிபுரம் கலெக்டர் அலுவலகத்தில் இது சம்மந்தமாக புகாராக கொடுத்து வச்சுருக்குறோம் புகார் கொடுத்தா நடவடிக்கை எடுக்கல அதே போல் தமிழ்நாட்டில் ஐஏஎஸ் சகாயம்னு சொல்லிட்டு நேர்மையான அதிகாரி அவர் எல்லாருக்குமே தெரியும் அவருடைய பெயரில் அதே போல் ஒன்றரை ஏக்கர் நிலம் அரசாங்க நிலம் அநாதீன நிலம் அவர் பட்டா போட்டு கொடுத்தா போல் அந்த பட்டாவை பேஸ் பண்ணி ஆந்திராவை சேர்ந்த ஒரு தொழிலதிபர் பேரில் பத்திரப்பதிவு பண்ணி வச்சுருக்கிறாங்க இது சம்மந்தமாக வந்து ஏற்கனவே வந்து அந்த மோசடி செஞ்சவங்க மேலே வந்து நடவடிக்கை எடுக்க சொல்லி தாசில்தார் அலுவலகத்தில் வந்து ஸ்ரீபெரும்புதூர் தாசில்தார் அலுவலகத்தில் தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலிமா நாங்கள் வந்து மனுக்கே மனு போட்டிருந்தோம் உரிய பதில் கேட்டேன் இந்த நிமிஷம் வரைக்கும் உரிய பதில் கொடுக்கல ஒரு மோசடியாக ஒரு முன்னாள் நேர்மையான அதிகாரி ஐஏ சகாய் அவர்களுடைய பெயரில் மோசடி நடந்திருக்கு அந்த மோசடி நடந்தவங்க மீது வந்து நான் உரிய சட்ட ரீதியாக நடவடிக்கை மேற்கொள்ளணும்னு சொல்லிட்டு நாங்கள் மனு போடுறோம் ஆனால் கிணத்துல போட்ட கல் மாதிரி ஸ்ரீபெரும்பூரில் இருக்கிற தாசிதர அலுவலகம் இந்த ஆர்டிஐ மனு மீது அமைதியாக இருக்கிறீங்க எனக்கு வருகின்ற முப்பத்தோராம் தேதி அதாவது புதன்கிழமைக்குள்ளே நான் போட்ட மனுக்கு உரிய ரிப்ளை எங்களுக்கு கொடுக்கல அப்படின்னா பதினோரு மணி பதினொன்றரை மணி வரைக்கும் டைம் கொடுக்குறேன் பன்னெண்டு மணிக்கு நானே வந்து ஸ்ரீபெரும்தூர் தாசிதார் அலுவலகத்தை தர்ணா போராடத்தில் ஈடுபடுவேன்னு சம்மந்தப்பட்ட அதிகாரிக்கு தெரிவிச்சுக்கிறேன்